பூரி ஜெகநாத் இயக்கத்தில் விஜய் தேவர்கொண்டா, அனன்யா பாண்டே இருவரும் முதன்முறையாக ஜோடி சேர்ந்து நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் லைகர். பாக்ஸிங்கை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் ரசிகர்களின் மோசமான விமர்சனங்களை பெற்று வசூலில் தோல்வி அடைந்தது. லைகர் இந்திய அளவில் ஐந்து மொழிகள் டப் செய்யப்பட்டு பிரம்மாண்டமாக வெளியானது. இந்நிலையில் இந்த படத்தில் நடித்தபோது நடிகை அனன்யா பாண்டே அசௌகரியமாக உணர்ந்ததாக அவரது தந்தை கூறிய விஷயம் தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் லைகர் படத்தில் நடிக்கலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் அனன்யா இருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் நான் தான் அவரை இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொள்ள வைத்தேன். படத்தில் நடிக்கும்போது அனன்யா அசௌகரியமாக உணர்ந்துள்ளார் என்பினும் என் பேச்சை கேட்டு அவர் நடித்தார். லைகர் படத்தின் தோல்விக்கு பின் சினிமா துறை சம்பந்தமாக அனன்யாவுக்கு நான் ஆலோசனை வழங்குவதை நிறுத்திவிட்டேன் என்று தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் தேவரகொண்டா ஒரு சண்டை போட்டு தான் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் வந்து பெருசாக ரொமான்ஸ் காட்சிகள் பெருசாக இல்லைன்னா காரணத்துக்கு மிக முக்கியமான காரணம் அனன்யா பாண்டே தான். விஜய் தேவரகொண்டா வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அவங்க ரொமான்ஸாக நடிக்கலன்னு சொல்லி அவங்களே முன்னாடியே சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அது இவ்வளோ ஹேண்ட்ஸமான ஹீரோ கிட்டே இவங்க நடிக்கலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படலாம். அதை தாண்டி சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரொமான்டிக்கான படங்கள் மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் கதை இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியுன்றதுக்கு லைகர் படம் ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. விஜய் தேவர்கொண்டா இப்போ வந்து பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாலுமே அவருக்கு நிறைய ஹேட்டர்ஸ் இருக்காங்கன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. விஜய் தேவர்கொண்டா பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற படத்தில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தமிழில் பெருசாக படம் பண்ணல. நோட்டான்ற படம் வந்து தெலுங்குல வந்து அப்படியே ரீமேக் பண்ண, அதாவது டப்பிங் செய்யப்படுது. அந்த படமும் பெருசாக இங்கே ஓடாததுனால இப்போ வந்து மார்க்கெட்டை இழந்திருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நல்லா கை கொடுக்கும்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில் இப்படி நடந்த சம்பவம் வந்து இவருக்கு உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குன்னு தெரிந்து இதை பற்றி தேவர்கொண்டா சொல்லும்போது அவங்க அசௌகரியமாக முடிவு பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா டேரக்டர் எனக்கு என்ன சொன்னாரோ அதான் நான் நடித்தேன். அதை வந்து என்னை மீறி நடக்கிறதா நமக்கு பொறுப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் வந்து போல்டாக சொல்லியிருக்காரு. அதை தாண்டி சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. சினிமா துறைக்கு வந்துட்டாலே எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளிப்படையாக நடிக்க ஆரம்பிக்கணும். டேரக்டர் என்ன கேட்குறோ அதை செய்யணுன்றது தான் விதின்றது நமக்கு இது மூலமாக தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மக்களே.